போன பகுதியில சகுந்தலை துஷ்யந்தனோட சந்திப்பு, பரதனோட பிறப்பு, துஷ்யந்தனை பார்க்க போன சகுந்தலை பரதனோட ஏமாற்றம் பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த பகுதியில தொடரலாம். பெற்றோர்கள் தன்னை விட்டுட்டு போயும் கணவர் துஷ்யந்தன் தன்னை மறந்தும் சகுந்தலை தைரியமான பெண்ணா தன்னோட மகனை வளர்க்கிறாங்க. பரதனோ காட்டு விலங்குகளோட விளையாடி வலிமையும் வீரமும் மிக்கவனா வளர்றாரு. துஷ்யந்தனுக்கோ ஒரு மீனோட வயிற்றுக்குள்ள இருக்க சகுந்தலை கையில இருந்த மோதிரம் எப்படியும் கிடைக்க வருது. சகுந்தலை ஞாபகம் வரவே துஷ்யந்தனும் காட்டுக்குள்ள போறாரு. அங்க சிங்கத்தோட விளையாடிட்டு இருந்த ஒரு சின்ன பையனை பார்த்து ஆச்சரியம் அடைகிறாரு. அந்த பையன் கிட்ட போய் நீ யாரப்பான்னு கேட்க அந்த பையனும் நான் பரதன், மன்னர் துஷ்யந்தனோட மகன்னு சொல்ல துஷ்யந்தனுக்கு தன் மகன் கிடைச்சிட்டாங்கிற சந்தோஷம் வந்துருச்சு. அடுத்து கண்வ முனிவரோட உதவியோட மனைவி சகுந்தலையை சந்திச்சுட்டு மனைவியையும் மகனையும் தன் அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாரு துஷ்யந்தன். சகுந்தலை ராணியாயிடுறாங்க. பரதனுக்கும் அரசர் பட்டம் சூடப்படுது. பரதர் தன்னுடைய மன்னர் பதவியை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும்னு வந்தப்போ தன்னுடைய சொந்த மகன்கள் யாருக்கும் இந்த நாட்டை ஆள்றதுக்கு தகுதி இல்லை, மக்களுக்கு சிறந்த மன்னர்களா இருக்கிறதுக்கான ஆற்றல் கிடையாதுன்னு நினைச்சாரு. தகுதியும் திறமையும் இல்லாத யாரும் மன்னர் குடும்பத்துல பிறந்தனால மட்டும் அரசராகிற முடியாதுங்கிறத தெளிவோட பெரிய மனப்பான்மையோட யோசிச்சாரு. அம்மா சகுந்தலை கேட்டப்போ, ஒரு நல்ல தந்தை தான் பெற்ற மக்களுக்காக வாழ்வான், ஒரு நல்ல அரசன் குடிமக்களுக்காக வாழ்வான், நான் அரசனம்மா அப்படின்னு சொன்னாரு. தலைவனுக்கு இருக்க பெரிய தகுதி இது. குடிமக்கள் மேல வச்சிருந்த அன்பு, அவருக்கு இருந்த வீரம், மனசமநிலை, இது எல்லாமே சேர்ந்து இந்த தேசமே அவர் புகழ்னால பாரத தேசம்னு அழைக்கப்பட்டது. பரதன் தான் வளர்த்த விதாதாவோட திறமை, அறிவு, ஆற்றலை பார்த்து விதாதாவை அரசனா நியமிக்கிறார். இவர் தன்னோட வாழ்நாள் முழுவதும் நல்ல அரசரா நல்லாட்சி புரிகிறாரு. அவர் வழியா வந்த பதினாலு தலைமுறைக்கு அப்புறம் வராரு சாந்தனு, பாண்டவர் கௌரவரோட கொள்ளுப்பாட்டன். இப்போ சாந்தனு பத்தி பார்க்கலாம். முன்பிறவியில மகாபிஷேக் அப்படிங்கிற பேர்ல வாழ்ந்து வந்த சாந்தனு தன்னோட வாழ்நாள் கம்ப்ளீட் ஆனதும் தேவலோகம் போறாரு.
அங்க
கடவுள் கங்காவோட உடை கொஞ்சம் விலகவும் இவரும் கங்காவையே பார்த்துட்டு இருந்திருக்காரு. கங்காவும் இவர் பாக்குறது தெரிஞ்சுமே கண்டுக்காம விட்டுட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த இந்திரனுக்கு கோபம் வந்துடுச்சு. கோபம் வந்த இந்திரன் மகாபிஷேக நீ பூமியில மறுபிறவி எடுத்து வாழ்வாயாகன்னு சாப விடுறாரு. கங்காவையும் நீயும் பூமியில மனித பிறவி எடுத்து இன்பம் துன்பங்கள்லாம் அனுபவிச்சு இங்க வருவாயாகன்னு சொல்லி சாபம் விடுறாரு.
சாந்தனுவும்
கங்காவும் அடுத்த பிறவி எடுக்கிறாங்க.
சாந்தனுக்கு முன்பிறவி மறந்துருச்சு, ஆனா கங்காக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. சாந்தனுக்கும் வேட்டையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் வேட்டையாடிட்டு வர்றப்போ தண்ணீர் தாகம் எடுத்தனால அங்க இருக்க கங்கை நதியில போய் தண்ணீர் குடிக்க போகவே அந்த கங்கை நதியிலிருந்து கங்கா ஒரு பெண்ணை உருவெடுத்து வர்றாங்க. கங்காவோட அழகுல மயங்கின சாந்தனு என்னை திருமணம் பண்ணிக்கன்னு கேட்கவே கங்காவும் ஒரு நிபந்தனை போடுறாங்க. நான் என்ன செய்தாலும் என்ன நீங்க கேட்கவே கூடாது, அப்படின்னா நம்ம திருமணம் செய்துக்கலாம்னு சொல்லவும் சாந்தனு சம்மதிக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகுது. அதுக்கப்புறம் கங்காக்கு முதல் குழந்தை பிறக்குது. குழந்தைய கொண்டு போய் கங்கை நதியில போடுறாங்க. சாந்தனுக்கு தன் கண்ணவே நம்ப முடியல, இதயம் வலிக்குது. ஆனா கங்காவோட நிபந்தனைய மீற முடியல. இந்த மாதிரி அடுத்தடுத்து பிறந்த ஏழு குழந்தைகளையும் கங்கா நதியில போடுறாங்க. ரொம்பவே சாந்தனுக்கு பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எட்டாவது குழந்தை பிறக்கவே கங்கா அந்த குழந்தையும் நதியில போட போறாங்க. சாந்தனுவும் இன்னும் பொறுமையா இருக்க விரும்பல. நீ ஏன் இவ்வாறு செய்கிறாய்ன்னு கேட்க கங்கா, நீங்க எனக்கு கொடுத்த நிபந்தனையை மீறிட்டீங்க, இனி நான் உங்களோட இருக்க மாட்டேன். ஆனா போறதுக்கு முன்னாடி நான் ஏன் இப்படி செஞ்சேன் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டியது என்னோட கடமைன்னு சொல்றாங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னாடி வசிஷ்டர் முனிவரோட ஆசிரமத்துக்கு எட்டு வசுக்கள் ஓய்வெடுக்க வந்தாங்க. அவங்களுக்கு நல்ல கவனிப்பு கிடைச்சது. வசிஷ்டர் தெய்வம்சம் நிறைஞ்ச நந்தினிங்கிற ஒரு பசுவை அன்போட வளர்த்துட்டு வந்தாரு. பிரபாசன்கிற வசுவோட மனைவி நந்தினி பசு வேணும்னு ஆசைப்படுறாங்க. கூட இருந்த மற்ற வசுக்கள் சொல்வதையெல்லாம் காதுல வாங்கிக்காம மனைவியோட ஆசையை நிறைவேற்றணும்னு அந்த பசுவை பிடிக்க முயலவே அதை பார்த்த வசிஷ்ட முனிவருக்கு படுகோபம் வந்துருச்சு.
என்
பசுவை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தைரியம்னு கோவத்துல வசிஷ்டர் அவங்க எல்லாத்துக்குமே சாபம் விட்டாரு. நீங்கள் அனைவரும் பூமியில பொருள் உடலோடு மனிதர்களா பிறப்பாய் அப்படின்னு சாபம் விட்டார்.
சாப்
சாபத்தோட வசுக்களும் கங்கை கிட்ட போறாங்க. கங்கை அன்னையே, நாங்கள் உன் வயித்துல மனிதர்களா பிறக்க விரும்புறோம். எங்களோட வாழ்நாள பூமியில எவ்வளோக்கு எவ்வளோ குறுகியதா ஆக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ குறுகியதா ஆக்கி கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதற்கு ஒப்புதல் கொண்ட கதையை கங்கா சாந்தனு கிட்ட சொல்லிட்டு, ஏழு வசுக்களோட ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன், ஆனால் இந்த ஒரு வசுவோட ஆசை நிறைவேறல. இவன் தான் பிரபாஸ், இவனை நான் என் கூட அழைச்சிட்டு போறேன்.
இவன்
அரசனாகிற தகுதி வந்ததும் பதினாறு வயதுக்கு அப்புறம் உங்ககிட்ட கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டு குழந்தையை தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க கங்கா. வாழ்க்கையை வெறுத்து போயிருந்த சாந்தனு கிட்ட தேவரதன் அப்படின்னு பெயரிடப்பட்ட தங்களோட மகனான பதினாறு வயதுள்ள பையனை அழைச்சிட்டு வராங்க கங்கா. தேவரதன் வில்வித்தை வேதங்கள்ல கை தேர்ந்தவராகவும் கல்வியில சிறந்தவராகவும் அந்த நாட்டை ஆள்றதுக்கூடிய எல்லா தகுதியோடையும் இருந்தாரு. சந்தோஷத்துல மகனுக்கு இளவரசர் பட்டம் சூட்டினாரு சாந்தனு. தேவரதன் நாட்டை எல்லா வகையிலையும் நிர்வகிச்சாரு.
இப்போ தேவரதன் எப்படி பீஷ்மர் ஆனாருன்னு பார்க்கலாம். ஷேடி நாட்டு மன்னருக்கும் ஒரு மீனவ பெண்ணுக்கும் பிறந்த மத்ஸ்யகாந்தி மன்னர் விட்டுட்டு போக மீனவர்களோட தலைவர் தாசா வீட்டுல வாழ்றாங்க. முனிவர் பரசரர் தன்னோட ஆசிரமம் தாக்கப்படவே மீனவர்கள் வாழ்ந்த தீவுக்கு வராரு. அவர் காலில் அடிபட்டிருக்கறனால அவரை மச்சய காந்தி கவனிச்சுக்கிறாங்க. பரசரர் முனிவர் மச்சய காந்தியை கவர்ந்திழுக்கிறாரு. அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கவே அந்த குழந்தைக்கு கிருஷ்ண துவைபயனான்னு பேர் வைக்கிறாங்க. பிற்காலத்துல வேதங்களை தொகுத்தனால இவரை வேதவியாசர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவர் தான் மகாபாரதம் கதைகளை சொன்னவர். வேதவியாசரை கூட்டிட்டு முனிவர் அங்கிருந்து கிளம்புவதற்கு முன் மத்ஸ்ய காந்திக்கு ஒரு வரம் அளிச்சாரு. உன்மேல் இருக்கும் மீன் வாடை நீங்கி நறுமணம் கமலட்டும்னு. அதுக்கப்புறம் அந்த பெண் மேல எப்போதும் மலர்களோட வாசனை. மக்கள் சத்யாவதின்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அர்த்தம் உண்மையின் நறுமணம்.
ஒரு நாள்
வேட்டைக்கு போறப்போ சாந்தனு சத்யாவதி வாழ்ந்துட்டு இருந்த தீவுக்கு போறாரு. சத்யாவதி மேல இருந்து வர்ற நறுமணம்னால இவரு கவர்ந்திழுக்கப்படுறாரு. அளவில்லாத காதல் கொள்றாரு. சத்யாவதியோட வளர்ப்பு தந்தையான மீனவர்களோட தலைவன் தாசா கிட்ட திருமணம் பத்தி சாந்தனு கேட்டாரு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும்னு நினைச்ச தாசா, நான் உனக்கு சத்யாவதியை திருமணம் செய்து தர்றேன், ஆனா ஒரு நிபந்தனை இருக்குன்னு சொல்றாரு.
சாந்தனு
சாந்தனு என்ன நிபந்தனைன்னு கேட்கவே, சத்யாவதியை நீ திருமணம் செய்தால் சத்யாவதிக்கும் உனக்கும் பிறக்கிற வாரிசுகள் தான் உன் நாட்டை ஆளணும்னு சொல்றாரு. இதுக்கு சாந்தனுக்கு உடன்பாடு இல்லாம திரும்பி போயிடுறாரு அரண்மனைக்கு. தந்தையோட முகத்தை பார்த்த தேவரதன் தந்தை கவலைக்கு காரணம் என்னங்கிறத அறியறதுக்காக தேரோட்டி கிட்ட விசாரிக்கிறாரு. தேரோட்டியோ சாந்தனு மீனவர் வீட்டுக்கு போனதை சொல்ல தேவரதன் அந்த மீனவர் வீட்டுக்கு போய் என்ன நடந்துச்சுன்னு தாசா கிட்ட கேட்டாரு. தாசாவோ சத்யவதியும் சாந்தனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க, ரெண்டு பேரும் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, குறுக்க நிக்கிறது நீதான்னு சொல்றாரு. தேவரதனோ நான் எப்படி பொறுப்பேற்க முடியும்னு கேக்குறாரு. தாசாவோ திருமணத்திற்கு பிறகு சத்யாவதியோட வாரிசுகள் தான் உங்கள் நாட்டை ஆளணும்னு நான் நிபந்தனை போட்டேன், ஆனா சாந்தனு அதற்கு ஒத்து வரவில்லைன்னு சொல்றாரு. இதை கேட்டு தேவரதனோ, நான் அரச பதவியை துறந்துடுறேன், நான் திருமணம் செய்யவும் மாட்டேன், அது போக நான் என் ஆண்மையை துறந்துடுறேன்னு சொல்லி சத்தியம் பண்றார். யாரோட கட்டாயமும் இல்லாம தனக்கு தானே மிக கடுமையா நடந்து கொண்டதுனால தேவரதனை எல்லாரும் பீஷ்மான்னு அழைக்க துவங்கினாங்க. சாந்தனு சத்யாவதியை திருமணம் செய்யறாரா, என்ன நடக்குதுன்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம்.